ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலையும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்கான வசனம் லூக்காவின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். கொஞ்சத்திலும் அநீதி உள்ளவன் அநேகத்திலும் அநீதி உள்ளவனாய் இருக்கிறான். இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து நமக்கு எப்படி சொல்லுகிறார்னா, ஒரு கொஞ்சம் உண்மையா இருந்தாலும் அவன் நிச்சயமா முழுவதும் உண்மை உள்ளவனா இருப்பான். அவன் கொஞ்சம் அநீதி உள்ளவனா இருந்தாலும் அவன் நிச்சயமாய் முழுவதும் அநீதி உள்ளவனா தான் இருப்பான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்மிடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்சத்துல உண்மை உள்ளவரா இருந்தாதான் நம் அநேகத்துக்கு அதிபதியாகவும் அநேகத்திற்கு உண்மை உள்ளவராக இருக்க முடியும். நாம் கொஞ்சத்திலேயே அநீதி உள்ளவர்களா இருந்தா நம்மளால நிச்சயமா எல்லா காரியங்களிலும் நீதி உள்ளவர்களாய் நடக்க நம்மால் கூடாது. எல்லாவற்றிலும் நீதியும் நியாயமாய் செய்தவர் இயேசு கிறிஸ்து. அவரை குறித்து சொல்லும் பொழுது யாதொரு குற்றமும் என் மீது உங்களால் சுமத்த முடியுமா என்று கேட்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்குள்ள இருக்கணும்னா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்சமான ஊழியம், கொஞ்சமான ஆத்துமாக்கள், கொஞ்சமான குடும்பம், கொஞ்சமான பணம், கொஞ்சமான பலன், கொஞ்சமான எல்லா காரியத்திலையும் நாம் உண்மை உள்ளவராய் இருந்தோமானால் வசனம் சொல்லுகிற பிரகாரமாக அநேகத்திலும் நாம் உண்மை உள்ளவராய் இருக்க தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கம் மகா பரிசுத்தம் உள்ளவரே, அழைத்தவர் உண்மை உள்ளவர், நித்தியமானவர், சத்தியமானவர், சாவாமை உடையவர், நீர் உயிரோடு இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் தந்திருக்கிற அந்த கொஞ்சத்துல நாங்கள் உண்மை உள்ளவராய் நடந்து அநேகத்திலே ஆசீர்வாதமாய் இருக்கிற ராஜ்யத்தை அடையும்படி இந்த காலை வேளையில நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம். நாங்கள் கொஞ்சத்திலையும் உண்மை உள்ளவராய் இருக்க எங்களுக்கு நீங்க கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உண்மை உள்ளவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.